எல்லாம் இதை பிடுங்கி சமைக்கிறேன் இல்லையா, மரம் முழுக்க காய்ச்சி நிற்கிறேன்னு சொல்லி நல்லா சூப்பராக வந்திருக்கு.
வணக்கம் உறவுகளே, நான் சுவிஸ் மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லித்தான் நினைக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகவும் உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு சுண்டங்காய் குழம்பு தான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இந்த சுண்டங்காயோட இறாலையும் நான் நினைச்சிருக்கிறேன். இரண்டும் சேர்ந்து நல்ல டேஸ்டான ஒரு குழம்பு தான் செய்ய போகிறேன். வாங்கோ, இந்த குழம்பை நாங்கள் எப்படி செய்கிறேன்னு சொல்லி படிப்படியாக பார்ப்போம். படிப்படியாக நாங்கள் பார்க்குறதுக்கு முதல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்துவிட்டு பார்த்தா எனக்கு ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டாக அமையும். இப்போ வாங்கோ, நாங்கள் காணொலிக்குள்ளே போவோம். சுண்டங்காய் இறால் குழம்பு மட்டுமில்லை, இடியப்பமும் நான் அவிச்சிருக்கிறேன். இந்த சுண்டங்காய் இறால் குழம்போட சேர்த்து சாப்பிட்றதுக்காக அந்த தொகுப்பையும் நீங்கள் பார்க்கலாம். ஒரு பஞ்சு போல இடியப்பம் எப்படி அவிச்சிருக்கிறேன் என்றதையும் உங்களுக்கு சின்ன சின்ன தொகுப்பாக நான் காட்டியிருக்கிறேன். தொடர்ச்சியாக என்னுடைய காணொலியை பார்க்கறது மூலமாக நீங்கள் அந்த பஞ்சு போல இடியப்பத்தையும் பார்க்க முடியும்.
பாருங்க, இப்படி பாதியாகி வேறு மிடிச்சா பாதியாகி வரைக்கில் நாங்கள் இதை தண்ணிக்குள்ளே போட்டோம்னு சொன்னால் இதுண்ட முழு விதைகளும் வந்து அகற்றப்பட்டுடும். பிறகு நாங்கள் இதை சமையலுக்கு பாவிக்கலாம். நல்லா அழகாக அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இடித்து எடுத்துருக்கிறேன். பெரிய உரலாக இருந்தால் ஒரே தரமாக போட்டு இடிக்கலாம். இது வந்து கொஞ்சம் பறக்கும், இடிக்கல பறக்கும் என்றபடியே நாங்கள் பக்குவமாக மெல்லமாக இடித்து எடுக்க வேணும். இப்படி பாதியானா காணும் பாருங்க, இப்படி பாதியானா காணும். இது வந்து ஸ்ரீலங்காவிலேருந்து நான் கொண்டு வந்த நான் இந்த சுண்டங்காய். இதுக்கு ஒரு பெரிய ஒரு கதையே இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து வீதியோரத்தில் ஒரு மரத்தில் வந்து நிறைய காய்ச்சிருந்தது. நல்ல செழிப்பாக ஒரு மரத்தில் நிறைய காயல் இருந்தது. எனக்கு ஒரே அதிசயமாக இருந்தது. என்ன இந்த காயில் ஒரு தரம் பறித்து சமைக்கலையே, வீதியோரத்திலேயே, அதாவது வீதிக்கு ஒரு சுவர் மதிலுக்கு வெளியில் வீதியோடு இருக்குது, யாருமே இதை பறித்து சமைக்கலையே என்று சொல்லி இது ஒரு ஆனைக்கோட்டை பகுதியில் தான் இந்த சுண்டங்காயை நாங்கள் பார்த்து பிடுங்கினாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா சுண்டங்காயும் நான் நல்ல வடிவாக இடித்து எடுத்துட்டேன். இந்த சுண்டங்காய் வந்து கொஞ்சம் வாடி போச்சுது. என்னென்னு சொன்னால் நான் ஸ்ரீலங்காவிலேருந்து வந்தே ஒரு கிழமை ஆயிட்டுது. ஒரு கிழமைக்கு பிறகு தான் நான் இதை எடுத்து சமையல் செய்கிறதுக்கு ஆயத்தமாகிறேன். பாருங்கள், இடித்து இப்படி போடைக்குள்ள இந்த நிறத்தில் ஒரு கயர் மாதிரி வரும். இதை வடிவாக நாங்கள் கழுவி எடுத்து உப்புக்குள்ளே போட்டோம்னு சொன்னால் இன்னும் நல்ல வடிவாக நீட்டாக வரும். அதைத்தான் நான் இப்போ செய்ய போகிறேன். இந்த சுண்டங்காயின் கதையை உங்களுக்கு கொஞ்சம் சொல்லி போட்டு விட்டுட்டேன். அப்போ அந்த வீதி ஓரத்தில் நின்ற சுண்டங்காய் மரத்தில் நாங்கள் சுண்டங்காய் எப்படிங்கொன்று கேட்க அந்த வீட்டிலேருந்து ஒரு அம்மா வெளியில் வந்தால். அப்போ நான் சொன்னேன், உங்களோட வெளியில் நின்ற அந்த மரத்தில் நான் சுண்டங்காய் பறித்து எடுத்திருக்கிறேன் என்று சொல்ல, அப்படியான்னு சொல்லி கேட்டுட்டு நல்ல சத்தன்னு சொல்லி சொன்னால். அப்போ நான் அவட்ட கேட்டேன், நீங்கள் எல்லாம் இதை பிடுங்கி சமைக்கிறே இல்லையா, மரம் முழுக்க காய்ச்சி நிற்கிறேன்னு சொல்லி. நாங்கள் வருஷத்தில் ஒருக்கா ரெண்டு தரம் எடுத்து நாங்கள் சமைப்போம். மற்றபடி இந்த வீதியால் போகிற எல்லோரும் இதை பிடுங்கி பயனடைவினம் என்று சொல்லி சொன்னால். நாங்களும் இந்த சுண்டங்காயை பிடுங்கி கொண்டு வந்துட்டோம். இதை நான் இப்போ நல்லா இறால் போட்டு பொரித்து நல்லா வடிவாக வதக்கி ஒரு குழம்பு ஒன்று வைக்க போகிறேன். அந்த குழம்பை எப்படி செய்கிறேன்னு சொல்லித்தான் நான் உங்களுக்கு படிப்படியாக காட்ட போகிறேன். பாருங்கள், இப்படி நல்ல வடிவாக பிணைஞ்சு எடுக்கல இதுக்குள்ளே உள்ள கொட்டைகள் எல்லாம் வெளியில் வரும். அதே நேரத்தில் நாங்கள் ரெண்டு மூணு தண்ணியில் அலம்பி எடுக்கையும் வெளியில் வந்துடும். இங்கே பாருங்க, இப்படி இனி தண்ணியில் அலம்ப இன்னும் இதுக்குள்ளே உள்ள முழு கொட்டைகளும் வெளியேறும், விதைகள் எல்லாம் வெளியேறிடும். விதைகள் வெளியேறணுன்னு நாங்கள் அதை பொரித்து எடுத்து குழம்பாக செய்யலாம். அந்த குழம்பை எப்படி செய்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு நான் படிப்படியாக காட்டுறேன். வாங்க இப்போ காணொலிக்குள்ளே போவோம். இந்த சுண்டங்காய்க்கு இந்த இறால் தான் போட்டு நான் சமைக்க போகிறேன். இதை நான் வந்து இப்போ நல்ல வடிவாக க்ளீன் பண்ணி எடுக்க போகிறேன். தோல் எல்லாம் அகற்றி வடிவாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டு சுண்டங்காயோடு சேர்த்து நான் குழம்பு வைக்க போகிறேன். இறாலும் சுண்டங்காயும் சேர்த்து குழம்பு வைக்கல நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்கோ நாங்கள் இப்போ படிப்படியாக எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல இந்த சுண்டங்காய் வந்து இடித்து எல்லாம் வடிவாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த இறாலை வந்து நான் வடிவாக க்ளீன் பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உடைச்சி வடிவாக சுத்தப்படுத்தின இந்த இறாலுக்குள்ள வந்து உப்பு போட்டிருக்கிறேன், மற்றது மஞ்சள் தூள் போட்டிருக்கிறேன். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளியும் இஞ்சியும் இடித்து போட்டு பிரட்டி இருக்கிறேன். இதை இப்போ நான் எண்ணெய்க்குள்ளே போட்டு பொரிக்க போகிறேன். பொரித்து எடுக்க போகிறேன். பொரித்து எடுத்துட்டு அதுக்குள்ளே தான் நான் சுண்டங்காயை போட்டு பொரிக்க போகிறேன்.
நல்ல வடிவாக ஒரு காமணித்தியாலம் அளவில் நான் ஊற விட்டுருக்கிறேன். உப்பு, மஞ்சள், உள்ளி, இஞ்சி எல்லாம் போட்டு நல்ல வடிவாக சுத்தப்படுத்தி நல்ல வடிவாக பிணைஞ்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ நாங்கள் இதை பொரிச்செடுப்போம். இறாலும் சுண்டங்காயும் சேர்த்து சமைக்கலாம் நல்ல ஒரு டேஸ்ட் வரும். அதிலும் நாங்கள் இறாலை வந்து வடிவாக உள்ளி, இஞ்சி, உப்பு, மஞ்சள் எல்லாம் போட்டு நாங்கள் ஒரு 10-15 நிமிஷம் வைக்கக்குள்ள இன்னும் நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இறால் வந்து நல்லா பொரிஞ்சு வந்துட்டுது. பாருங்க, இந்த நிலையில் பொரிஞ்சு வர வேணும். நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வந்துட்டுது. இனி நாங்கள் இதை இறக்கி எடுத்துட்டு நாங்கள் இந்த சுண்டங்காயை போட்டு பொரிச்செடுக்கணும். இந்த சுண்டங்காய்க்கும் உப்பும் மஞ்சளும் போட்டு வச்சிருக்கிறேன். நல்ல வடிவாக பிரட்டி போட்டு தான் பொரிச்செடுக்க போகிறேன். இப்போ நாங்கள் வந்து இந்த இறாலை வந்து இறக்கி எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சுண்டங்காயும் போட்டு பொரிச்செடுக்கிறேன். இதுக்குள்ள வந்து இந்த சுண்டங்காய்க்கு வந்து உப்பு போட்டுருக்கிறேன், மஞ்சள் எல்லாம் போட்டு நல்ல வடிவாக பிணைஞ்சு தான் அதையும் நான் பொரிய விட்டுருக்கிறேன். பாருங்க, இது நல்ல வடிவாக சுருண்டு பொரிஞ்சு வரணும். பொரிஞ்ச உடனே உங்களுக்கு காட்டுறேன் என்ன நிலையில் நான் இதை வெளியில் எடுக்கிறேன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக பொரிஞ்சு வந்துட்டுது. இந்த நிலையில் பொரிஞ்சால் காணும். நாங்கள் இறக்கி எடுக்கலாம். பாருங்க, நல்ல வடிவாக பொரிஞ்சு வந்துட்டுது. நல்ல கோது மாதிரி பதத்தில் பொரிஞ்சு வந்துட்டுது. இனி நாங்கள் இறக்கி எடுக்கலாம். இறக்கி எடுத்துட்டு நாங்கள் இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருட்களை போட்டு எல்லாம் ஆயத்தப்படுத்திட்டு அதுக்குள்ளே இந்த இறாலையும் இந்த சுண்டங்காய் பொரியலையும் நாங்கள் கொட்டி இனி கறியாக செய்து எடுக்க வேணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சுண்டங்காயெல்லாம் சூப்பராக நல்ல வடிவாக பொரிஞ்சு வந்துட்டது. இனி அடுத்தடுத்து என்ன செய்யலாம்னு சொல்லி தொடர்ந்து பார்ப்போம் வாங்க. இப்போ சொன்னால் நாங்கள் இதுக்கு தேவையான எண்ணெய் விடுவோம். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான எண்ணெய் விடலாம். நல்லெண்ணெயாக இருந்தால் என்ன, தேங்காய் எண்ணெயாக இருந்தால் என்ன விடலாம். இப்போ நான் தாளிக்க போகிறேன். பெரிய சீரகம் போட போகிறேன். இப்போ நாங்கள் இதுக்கு தேவையான வெங்காயத்தை போடுவோம். வெங்காயம் கொஞ்சம் தாராளமாக தான் தாளிக்கிறேன். ஏன்னு சொன்னால் வெங்காயம் அதிகமாக இருந்தால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான செத்தல் மிளகாயும் போடுவோம். இப்போ இதுக்குள்ளே பெருஞ்சீரகம் போட்டிருக்கிறேன், வெங்காயம் போட்டிருக்கிறேன், கறிவேப்பிலை போட்டிருக்கிறேன், செத்தல் மிளகாய் போட்டிருக்கிறேன், ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கிறேன். எல்லாமே போட்டு நான் இப்போ ஒரு தாளிக்கிற பருவத்தில் தாளித்து எடுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓரளவு பொரிஞ்சு வந்திருக்கு. நாங்கள் இந்த நிலையில் ரெண்டு தக்காளி துண்டுகளை போடுவோம். தக்காளி துண்டுகளை போட்டு அதையும் நாங்கள் வதக்கி எடுப்போம். பாருங்க, நல்ல வடிவாக தாளிப்பு தாளித்து வந்துட்டுது. இனி நாங்கள் இதுக்கு தேவையான தூளை போடுவோம். யாழ்ப்பாணத்து கறித்தூள் தான் போட போகிறேன். கொஞ்சமாக போடுவோம். பாருங்க, இதில் ஒரு கரண்டி, இன்னும் ஒரு அரை கரண்டி போட போகிறேன். என்னென்னு சொன்னால் செத்த மிளகாயும் இதுக்குள்ள போட்டிருக்கிறேன். அதாவது காஞ்ச மிளகாய்ன்னு சொல்லுவோம் தானே, காஞ்ச மிளகாய்ன்னு சொல்லுவோம் தானே, அந்த காஞ்ச மிளகாயும் போட்டிருக்கிறேன். 1.5 கரண்டி தூளும் போட்டிருக்கிறேன். இதை போட்டு நல்ல வடிவாக நாங்கள் இப்போ வதக்கி எடுக்க வேணும். வதக்கி எடுத்துட்டு இதுக்கு தேவையான பால், புளி எல்லாத்தையும் விட வேணும். இப்போ நாங்கள் இதுக்கு தேவையான புளியை கொஞ்சமாக விடுவோம். கரைச்சி வச்ச புளி. இப்படி ஒரு நல்ல ஒரு பேஸ்ட் பதத்துக்கு வந்துட்டுது. இப்போ நாங்கள் இதுக்கு தேவையான பாலை விடுவோம். தேங்காய் பால். எல்லாத்தையும் விட்டு நல்லா கலக்கி எடுப்போம். இப்போ இந்த தேங்காய் பாலுக்குள்ளே மிஞ்சின பாலுக்குள்ளே கொஞ்சம் தண்ணியும் விட்டு கலக்கி ஊற்றுறேன்.
இப்போ இந்த குழம்பு வந்து நல்லா வடிவாக கொஞ்சம் கொதித்து வர வேணும். கொதித்து வந்த அப்புறம் தான் நாங்கள் அடுத்தது என்ன செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பை போடுவோம். உப்பை போடுவோம், அளவாக போடுவோம். சுண்டங்காய்க்கும் இறாலுக்களையும் வந்து நாங்கள் இது போட்டிருக்கிறோம், மஞ்சள் போட்டிருக்கிறோம். மண்டபடியாக மஞ்சள் போட தேவையில்லை. மற்றது இதுக்குள்ள கொஞ்சம் அடித்து வச்ச பாருங்கோ, அடித்து வச்சிருக்கிறேன் இஞ்சி உள்ளி, அடித்து வச்சிருக்கிற இஞ்சி உள்ளி அதையும் கொஞ்சம் போடுவோம். அதையும் போட்டு கலக்கி விடுவோம். இந்த இஞ்சி உள்ளி எல்லாம் பச்சை வாசனை போகணும். அதே நேரத்தில் இந்த தூளும் அவிஞ்சு தூளுடைய அந்த பச்சை வாசனையும் போகணும். அது மட்டும் நாங்கள் நல்லா கொஞ்சம் கொதிக்க விடுவோம். இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் நல்லா வடிவாக குழம்பு கொதித்து வந்துட்டு பாருங்க. இப்படி கொதித்து வர வேணும். இப்படி கொதித்து வர்ற கட்டத்தில் நாங்கள் இந்த பொரித்து வச்ச இறால் சுண்டங்காய் எல்லாத்தையும் இந்த குழம்புக்குள்ளே போடுவோம். இப்போ இந்த இறால் சுண்டங்காயெல்லாம் நல்லா சுருண்டு வதங்கி நல்லா திரண்டு வர வேணும். இப்போ நாங்கள் இதுக்கு வந்து மூடியால் மூடி விடுவோம். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. நல்ல வடிவாக கொதித்து வருது. இன்னும் கொதித்து கொஞ்சம் நல்ல ஒரு திக்கான நிலைக்கு வர வேணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நான் இடியப்பத்துக்கு தான் இந்த கறியை செய்கிறேன். நல்லபடியாக கொஞ்சம் தண்ணி பதமாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் இது நல்லா ஒரு திக்கான நிலைக்கு வர வேணும். பாருங்க, நல்லா சூப்பராக கொதித்து நல்ல வடிவாக வருது, நல்ல வாசனை வருது. உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்தோன்னா நல்லா கணக்காக இருக்குது, புளியெல்லாம் கணக்காக இருக்குது, தேங்காய் பால் எல்லாமே கணக்காக இருக்குது.
பாருங்க, தள தளண்டு கொதிச்சு கொண்டு வரேன். கொதிச்சு கொண்டு வாரதை பார்க்கவே நல்ல ஆசையாக இருக்குது. அண்டபடியாக இது நல்ல டேஸ்டான ஒரு சுண்டங்காய் கறி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சுண்டங்காயும் இறாலும் சேர்த்து சமைக்கிறது நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு சுவையான சுண்டங்காய் இறால் குழம்பு உங்களுக்கு வரும். இதை வந்து நீங்கள் சோறு, அதாவது சாதத்தோடு சாப்பிடலாம். என்ன உணவாக இருந்தாலும் அதோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சோறு மட்டும் இல்லை, சாதம் மட்டும் இல்லை, தோசையாக இருக்கலாம், இட்லியாக இருக்கலாம், என்னவாக இருந்தாலும் காலை உணவுக்கும் நாங்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம், மதிய உணவுக்கும் எடுத்துக்கொள்ளலாம், மாலை உணவுக்கும் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னு சொன்னால் நல்ல ஹெல்த்தியான நல்ல ஆரோக்கியமான ஒரு உணவு தான் இது. வந்து எல்லா நோயாளர்களுக்கும் ஏற்றது தான் சுண்டைக்காய். இந்தபடியே இந்த சுண்டைக்காய் வந்து நாங்கள் காலை, மாலை, மதியம் என்று சொல்லி எல்லா வேளைகளுக்குமே நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு சுவையான ஒரு குழம்பு தான் இது. இறாலும் சுண்டைக்காயும் சேர்த்த ஒரு குழம்பு. வீதிகளில் கவனிப்பரட்டி கிடக்கிற இந்த சுண்டங்காயைத்தான் வீதியிலேருந்து தான் பிடுங்கி கொண்டு வந்து இந்த குழம்பை வச்சிருக்கிறேன். எங்களுக்கு இந்த நாட்டிலெல்லாம் இதெல்லாம் கிடைக்காது. கிடைச்சாலும் கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். ஒரு கொஞ்சம் கொஞ்சத்தை ஒரு 200 கிராம் 300 கிராம் அப்படி வச்சுட்டு கொஞ்சம் கோஸ்டட்டாக இருக்கும், விலையாக இருக்கும். மண்டபடியாக நாங்கள் அதை வேண்டி சமைக்கிறதுக்கு சரியான சந்தர்ப்பங்களும் கூட கிடைக்காது. ஆனால் எங்களோட நாட்டில் இது வீதியோரங்களில் வீடு வீடாக எல்லா இடமுமே இருக்குது. எங்களோட வீட்டிலையும் இருக்குது. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எங்களை வீட்டிலேயும் இந்த சுண்டைக்காய் இருக்குது. நான் சுண்டைக்காய் மரம் தேடி எடுத்து வச்சேன் நான். என்னென்னு சொன்னால் அதனுடைய ஆரோக்கியம் மிகவும் முக்கியம். என்னென்னு சொன்னால் அந்த சுண்டைக்காயில் இருக்கிற சத்துக்கள் எங்களுடைய உடம்புக்கு முக்கியம் என்றபடியாக நான் அதை எடுத்து வச்சேன். பாருங்க, இப்போ இந்த குழம்பு நல்ல வடிவாக கொதித்து வருகுது. எண்ணெயெல்லாம் பிறந்து வருகுது பாருங்க, நல்ல வடிவாக எண்ணெய் பிறந்து வார. இப்போ நாங்கள் ஒரு கொஞ்சம் மூடி விடுவோம். இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்ல வடிவாக கொதித்து வர சரியாக இருக்கும். நல்லபடியாக நாங்கள் இப்போ இதை மூடி விடுவோம். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இடியப்பம் அவிக்க போகிறேன். இடியப்பம் அவிக்கிறதுக்கு அரிசி மாவும் வெள்ளை மாவும் கலந்துருக்கிறேன். இப்போ நல்லா சூடான தண்ணியை விட்டு நாங்கள் இதை குழைச்செடுப்போம். உப்பு நான் தண்ணிக்குள்ளேயே போட்டுட்டேன்.
பாருங்க எப்படி எண்ணெய் பிறந்து வந்திருக்குன்னு சொல்லி. நல்ல பதத்தில் வந்துட்டுது. இப்போ இந்த கறி வந்து முடிவுக்கு வந்துட்டுது. இனி நாங்கள் இறக்கி எடுக்கலாம். பாருங்க, நல்லா சூப்பராக நல்ல வடிவாக வற்றி நல்லா திக்காக வந்திருக்குது. நல்லா திக்காக நல்லா சூப்பராக வந்திருக்குது. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினா தான் நான் போடுற காணொலி எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இப்போ நாங்கள் இறக்குவோம். இந்த கறி வந்து நல்ல வடிவாக முடிவுக்கு வந்துட்டு இனி நாங்கள் இறக்கி இடியப்பத்தோடு சாப்பிட வேண்டியதுதான். அவிஞ்சிட்டுது, இறக்கி எடுப்போம்.
நீண்ட நாளுக்கு பிறகு ஒரு சமையல் காணொலியை உங்களுக்கு தந்திருக்கிறேன். இதில் இடியப்பமும் அவிச்சு இணைச்சிருக்கிறேன். இடியப்பத்தோடு சாப்பிட்றதுக்கு நல்ல சூப்பரான சுவையான இறால் சுண்டங்காய் சேர்த்து ஒரு நல்ல ஒரு குழம்பும் எங்களுக்கு கிடைச்சிருக்குது. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு கொமெண்டில் சொல்லுங்கோ. இதே மாதிரி உங்களுக்கு நான் சிறந்த காணொலிகளை தர்றதுக்காக தொடர்ச்சியாக நான் காத்திருக்கிறேன். உங்களோட ஆதரவு என்ன உயர்த்துமென்னு சொல்லி நான் நம்புகிறேன். என்னுடைய நம்பிக்கை வீண் போகாது என்று நான் நம்புகிறேன். இதோடு இந்த காணொலியை நான் முடிவுக்கு கொண்டு வர போகிறேன். மீண்டும் ஒரு சிறந்த காணொலியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது நான் சுவிஸ் மாலா. நன்றி, வணக்கம்.